Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் தேங்காய் பால் சாதம் ரெசிபி எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பத்து பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு தேங்காய் உடைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு, நெய், ரெண்டு பூண்டு, ரெண்டு ஆழாக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். நார்மல் அரிசி தான், பச்சை அரிசிலையும் செய்யலாம். உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் அதில் செஞ்சுக்கலாம், நல்லா வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நெய் ஊற்றினா. இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அது கூடவே ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாங்க, ஒரு இலை போட்டுக்கலாம், அன்னாச்சி பூ ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நாலு கிராம்பு போட்டுக்கலாங்க. இது கூடவே வாசத்துக்கு சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் கலராக வதங்கட்டும். இது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நிறைய போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி பூண்டு உரித்து சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வா இருக்கிற வாழ்வெல்லாம் பிரிஞ்சு வந்துடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு பூண்டு அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்குங்க. தேங்காய் பாலும் இந்த ப பூண்டோட பாலும் சேர்ந்து தான் அந்த சாப்பாடில் நமக்கு டேஸ்ட்டே தரும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய் பத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு மிளகா கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகா நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு தனியாக பிரிஞ்சு வருங்க, எண்ணெய் தனியாக வரும், இஞ்சி பூண்டு தனியாக வரும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். வதங்காத நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது சாப்பாடு. நல்லா வதங்கணும். அதிலே தெரியுது பாருங்கள், பிரிஞ்சு வருது பாருங்கள். ஆயில் தனியாக தெரியும், இஞ்சி பூண்டு தனியாக ஒட்டிகிட்ருக்கோம். நம்ம பாத்திரத்தில் வந்து இஞ்சி பூண்டு ஒட்டுற மாதிரி தெரியும், ஆயில் தனியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நம்ம இப்போது தக்காளி ஆட் பண்ணணும். இது நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த டைமில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாகவே செஞ்சிடலாம். உங்களுக்கு அந்தளவுக்கு செலவே ஆகாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டிருக்கேன், பத்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. ஒரு தேங்காய் தேவைப்படும், அவ்வளோதாங்க. மற்றபடி நமக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு இது ஈஸியாக சிம்பிளாக நம்மளால் பண்ணிட முடியும். ரெண்டு ஆழாக்கு அரிசிக்கு பால் வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கிறேங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். கொதி வராத நீங்கள் அரிசி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு சாப்பாடு வேகாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த அரிசி அப்படியே ஆட் பண்ணி விட்டுருங்க. ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்டுருங்க. அதை வாசனை செம்மையாக வருதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
அவ்வளோதாங்க. நம்ம ஒரு மூணு விசில் வச்சிடலாம். உங்களுக்கு வீட்டிலையே சிம்பிளாக அழகாக எந்த செலவுமே இல்லாமல் டேஸ்டியாக சூப்பரான தேங்காய் பால் சாதம் ஈஸியாக ரெடி பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு விசில் வந்துட்டோம். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நமக்கு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். வாசனை கம கமன்னு வருது. தேங்காய் பால், பூண்டு, அந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்து ஒரு வாசனைங்க. செம்மையாக இருக்கும் இந்த சாப்பாடு. எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடு செஞ்சாலே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. வீக்லி ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த சாதம் எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சுருவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணெல்லாம் சரி பண்ணுங்க. தேங்காய் பாலில் வந்து வயிற்று புண்ணை சரி பண்ணுற ஒரு தன்மை இருக்குது. ஸோ நாம் அதை சில பேருக்கு தேங்காய் பாலாக குடித்தா பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது லைக் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ என்னோடய ஃபேவரெட் கண்டிப்பாக நான் இதை தான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்க பச்சரிசியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இல்லை புழுங்கல் அரிசி எடுத்து செஞ்சாலும் செய்யலாம். பிரியாணி அரிசியில் கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி குழம்பு அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பட்டாணி குருமா இந்த மாதிரி ஏதாச்சும் காரமாக இதுக்கு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.